வணக்கம், ரைட்டர் காசி தினகர். DMA channel சார்பாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் என்னுடைய இந்த DMA சேனலில் மூவி ஸ்கிரிப்ட் ரைட்டிங்னு நிறைய எபிசோட் பேசிக்கிட்டே வரேன். பேரலாக ஏதாவது அதிகமாக நிறைய பேர் பார்க்காத ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயத்த நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த டாப்பிக்கை எடுத்திருக்கேன். அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட கலைஞர்களில் குறிப்பாக நடிகர்கள் நடிகைகளில் அவங்க வாழ்க்கையில் எப்படி இருந்தாங்கங்கிறது நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. சினிமாவை பார்த்து அவங்க மிகப்பெரிய ஸ்டாராக இருக்காங்க, பெரிய புகழும் பணமும் கொடிகட்டி பிறந்த நடிகர்கள் உண்டு, நடிகைகள் உண்டு, டெக்னீஷியன்ஸ் உண்டு. ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல அந்த இடத்தை அடையிறதுக்கு அவங்க பட்ட கஷ்டமோ வேதனையோ, அவங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம், டிசப்பாயின்மெண்ட்டு, தோல்வி, பல கூட இருந்தவர்களுடைய சூழ்ச்சி, இது மாதிரி நிறைய சிக்கல்ல மாட்டி ரொம்ப போராடி தான் அந்த இடத்த அவங்க வந்து அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புகழோட அவ்வளோ பெரிய ஒரு உலக புகழ் பெற்ற நடிகைகள் நடிகர்கள் கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு சரிவு வந்து வீழ்ச்சி வந்ததுல அவங்க இந்த உலகத்துல வாழ்க்கையே அவங்களுக்கு மிக மிக கசப்பான அனுபவங்களை கொடுத்து அவங்கள வெளியில அவங்க பட்ட அந்த அவமானமும் அவமரியாதையும் விட அவங்க மனசுக்குள்ள அவங்க வச்சிருந்த மன அழுத்தம், டிப்ரெஷன் அவங்கள சில பேரை தற்கொலை அளவு கூட கொண்டு போயிருக்கு. அது ஜெனரலா பார்த்தா தெரியும். தமிழ்நாட்டில் சில நடிகைகள் உங்களுக்கு தெரியும். நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற டாபிக்ல என்னன்னு கேட்டால், வேர்ல்டு லெவல்ல பெரிய பெரிய ஆர்டிஸ்டுக்கு அவங்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, எதனால அப்படி ஆனாங்க அப்படிங்கிறத அவங்க லைஃப் ஹிஸ்டரியை படித்து ஆத்தென்டிக்காக உங்ககிட்ட பேசுகிறேன். நம்ம எடுத்த உடனே தமிழ் சினிமாவை மட்டும் ஸ்டார்ட் பண்ணாமல் ரொம்ப குறுகிராம உலக புகழ்பெற்ற நடிகர்கள் நடிகைகள்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா பேரலல் பண்ணுவோம். ஒன்று ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸை சொன்னோம்னா தமிழ்நாட்டில் ஒரு நடிகை சொல்லுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஹாலிவுட் ஆக்ட்ரஸ் சொன்னோம்னா தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை சொல்லுவோம். அப்படி ஒரு ஒரு ஒரே எபிசோடில் டைம் இருந்தால் ரெண்டு பேரை பற்றி பேசுவோம். இல்லை ஒரு எபிசோட் முடிச்சுட்டு அடுத்த எபிசோடில் வேற மொழி கலைஞர்களை பற்றி பேசுவோம். இந்த எபிசோடில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த நடிகை உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு இடத்த எந்த நடிகையும் அடைஞ்சதில்லை. அவங்க வந்து உலக புகழ் பெற்றதுக்கு காரணம் என்னன்னா, இளமையிலேயே அவ்வளோ அழகான கவர்ச்சியான ஒரு மாடலாக இருந்து சினிமா துறையில் நடிக்க வந்தாங்க ஹாலிவுட்ல. அவங்கள இந்த உலகமே கொண்டாடுச்சு. அவங்கள பார்க்கறதுக்கும் அவங்கள போட்டோவை பார்த்தாலும் அவங்களுடைய அந்த போஸை பார்க்கறதுக்கும் இந்த உலகமே தவம் கிடந்துச்சு. இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, கனவு கன்னி அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா, ஹாலிவுட்ல ஃபர்ஸ்ட் கனவு கன்னிங்கிறவங்க அவங்க தான். அவங்கள வந்து ஆராதிக்கிறாங்க, அவங்கள கோவில் கட்டுற அளவுக்கு போனாங்க இல்லையா தமிழ்நாட்டில் ரசிகர்கள். அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க. அவங்க வந்து யாருன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லியிருக்கேன் இல்லையா, நேரில் யாருன்னு நீங்கள் ஃபோட்டோவிலையோ வீடியோவிலையோ பார்த்துட்டீங்கன்னா இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரியும். பாருங்க.
1926 அவங்க கான் அப்படின்னு போட்டிருக்கேன். அது 62ல் இறந்துட்டாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா 1926 கடைசியாக 26 அவங்க பிறப்பு. அப்படியே வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரி 26 62 ஆயிடுச்சு. 1962 ஆயிடுச்சு. At the age of 36, 36 வயசுல இறந்துட்டாங்க. சரி, அவங்க வந்து உங்களுக்கு மர்லின் மன்றோன்னு ஓரளவுக்கு பார்த்துருப்பீங்க படங்கள் அல்லது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில அந்த இடத்த அடையிறதுக்கு, அந்த புகழை, அந்த உச்சத்துக்கு போறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்டு இருந்த கஷ்டங்களும் சிரமங்களும் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய எண்டு வரைக்கும் நம்ம சொல்லலாம். ஆரம்பத்தில் அவங்க வந்து ஒரு சின்ன குழந்தையா பிறக்கும் போதே அவங்க அப்பா அம்மாவுக்குள்ள கருத்து வேறுபாடு. அவங்க அப்பா வந்து நல்ல மனிதர் அல்ல, அவர் ரொம்ப மோசமான ஒரு மனுஷரை அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே அவருடைய டார்ச்சர் தாங்கலை. அதுக்கப்புறம் டைவர்ஸ் வரைக்கும் போனாங்க. இன்னொரு பொண்ணு பிறந்தது, 2 குழந்தை. மர்லின் மன்ரோக்கு ஒரு சிஸ்டர் வேற இருக்காங்க. 2 பேரும் வந்து இருக்கும்போதே அவர் என்ன பண்ணிட்டாரு, டைவர்ஸ் ஆகி இந்த மனைவியோட தான் அந்த குழந்தை இருக்கணும்னு உடனே அந்த குழந்தைகளை கடத்திட்டு போயிட்டாரு அவங்க அப்பா. அப்புறம் அப்பா கூட இருக்க முடியல, இந்த குழந்தைக்கு அம்மாவுடைய ஆதரவு இல்லாமல் கஷ்டப்படுதுன்ன உடனே மறுபடியும் பிரச்சனையாகி அந்த அம்மா என்ன பண்ணாங்க, நம்ம கூட இருந்த அந்த ஆள் மறுபடியும் கடத்திடுவான்னு மர்லின் மன்ரோ மட்டும் ஒரு ஆர்ஃபனேஜில் ஒரு ஃபாஸ்டர்கிட்ட கொண்டு போய் விட்டுட்டாங்க. அங்கே ஸ்கூல் இருக்கு, அது இருக்கு, அங்கே விட்டுட்டாங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு 6 இயர்ஸ் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணு தன்னுடைய அறிவை நல்லா வளர்த்துக்கிட்டு படிக்கணுங்கிற ஆர்வம், அதுக்கு நடிகை ஆகணுங்கிற ஆசையோ, பெரிய உலக புகழ் பெற்ற ஒரு நடிகையா பின்னால் வருவோங்கிறதெல்லாம் அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு தெரியாது. அது நல்லா ஜாலியாக பாடும் ஆடும், ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பாங்க ஸ்கூலில், அவங்களுக்கு நல்ல பேர் இருந்தது. ஆனால் அதனுடைய மனசுக்குள்ள மட்டும் இது நம்ம இருக்க வேண்டிய இடமல்ல, நாம் இன்னும் ஒரு நம்மளுடைய எக்ஸ்போஷர் இல்லை, இதில் நம்ம 10ஓட 11 இருக்கோம், நம்மளுடைய ஞானத்துக்கோ திறமைக்கோ தகுந்த இடம் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை, ஒரு கலையில் ஒரு ஆர்வம். ஸோ அதனால அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வாழ்ந்த இடங்கள்ல பூரா அதுக்கு பிரச்சனை தான். அந்த ஸ்டூடியோ அவங்க அந்த அம்மா வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல இருந்தாங்க ஒரு ஸ்டூடியோவில். அந்த ஸ்டூடியோ ஆர்கே ஸ்டூடியோங்கிற மாதிரி ஸ்டூடியோ எம்டி கூட அவங்க அங்கே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தன்னுடைய பெண்ணையும் வெளியில ஆர்ஃபனேஜில் தங்க வச்சுக்கிட்டு அடிக்கடி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, அடிக்கடி போய் குழந்தைய பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஏக்கம் வந்துருமே, தன் கூடயே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே ஸ்டுடியோவில் அவங்களுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த குவார்ட்டர்ஸ்க்கு அந்த பொண்ணை கொண்டு வந்து கூட வச்சிருந்தாங்க. கூட வச்சிருக்கும் போது அந்த ஸ்டுடியோவில் உள்ள பல நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் அவங்க வீடும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு. ஸோ அங்கே ஒரு ஃபேமிலிக்குள்ள போய் இந்த குழந்தை போய் பாசமாக பழகும்போது அங்கே இந்த குழந்தையினுடைய அப்பா வயசுல ஒருத்தன் இருந்தவன் கூட இந்த சின்ன 6 வயசு குழந்தைய ஹேரஸ் பண்ணான்.
அதுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணான். அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாத வயசுலயே அவன் தொடுறதும் அதை அணைக்கிறதும் முத்தம் கொடுக்கறதும் அந்த குழந்தை என்ன பெரியவங்கன்னு நினைச்சுக்கிட்டே ஒழிய அதுக்கு இந்த மாதிரி செக்ஸ் மூடில் தான் அவன் தன்னை அப்ரோச் பண்றான்னு மர்லின் மன்ரோவுக்கு தெரியாது. ஒரு ஸ்டேஜில் தாங்க முடியாமல் அவனுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் அம்மாட்ட சொன்ன உடனே அம்மா என்னன்னா அவனை போய் கேட்க முடியல, அவன் ஏதோ ஒரு ஸ்டேட்டஸோட இருக்கான், உங்கள் பொண்ணு போய் சொல்லுதுன்னு சொல்லலாம், அல்லது அந்த தங்கியிருக்கிற இடத்த விட்டு மறுபடியும் ஷிஃப்ட் ஆக வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால அங்கேருந்து வேற எங்கே போகலான்னு சொன்ன உடனே அந்த அவங்களுடைய அம்மா, அவங்களுக்கு ஒரு ஆண்ட் இருந்தாங்க, இந்த மர்லின் மன்ரோவுக்கு ஒரு ஆண்ட் அத்தை, அவங்க வீட்டில் போய் தங்கலாம். ஆனால் அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டா அங்கேயும் இதே பிரச்சனை தான். யாருமே அந்த பெண் குழந்தையா இருந்ததுனால அந்த காலத்திலேயே கூட இப்போ சொல்றாங்க இல்லையா, இந்த துறைக்கு வந்தாச்சுன்னாலே அவங்கள தப்பா பிஹேவ் பண்றாங்க, தப்பா மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு அது எல்லா காலங்கள்லையும் இருந்திருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. அப்போ ஒரு ஸ்டேஜ் அப்படியே வளர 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 அவ ஸ்கூல்ல அந்த மர்லின் மன்றோ கூட படித்த ஒரு ஆள் நெய்பர், அவங்க வீட்டு பக்கத்துல இருந்திருக்கான். அவன் ஒரு ஃபேக்டரியில வேலை பார்த்துருக்கான். அட் the age of 16, 16 வயசுல அவனை கல்யாணம் பண்ணிடுச்சு. சரி, நம்ம ஒரு மேரிட் லைஃப்பை செட்டில் பண்ணிட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு இருக்கும், நம்மளை வந்து யாரும் தொட மாட்டான், நம்மகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ண மாட்டான்னு ஒரு 16 வயசுல she got married, first marriage. அவனும் மோசமான ஆள், ஒரு பொசசிவான ஆள், ரொம்ப அடமெண்ட்டு, ஒரு சேடிஸ்ட் மாதிரி. அவன் வந்து ஒரு சுதந்திரமே இல்லாமல் வீட்டில் நீ ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணும், நீ எந்த இதுவும் போகக்கூடாது, வெளியில போகக்கூடாது, நீ எந்த வேலையும் பார்க்கக்கூடாது, ஏன் எனக்கு வெறும் மனைவியா வீட்டில் சமைச்சு போட்டுட்டு இருங்கிற மாதிரி அதனுடைய சுதந்திரத்தை பயங்கரமா ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அந்த 16 வயசுல இந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை என்ன வந்ததுன்னா, நம்ம மாடலாவது போவோம், சினிமாவில் நடிகையாக வரோம், இல்லை ஒரு மாடலா போனோம்னா அந்த பத்திரிகைகள்ல மாடல்னு வருவாங்க, மாடலிங்க்கு வருவாங்க. அதுல அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதுல தெரிஞ்சவங்க மூலம் போலாங்கும் போது அதுக்கும் இவன் தடுத்தான், நீ அதெல்லாம் போகக்கூடாது, மாடலுக்கு போனீங்கன்னா அவ்வளவுதான், என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு அவளை பிளாக்மெயில் பண்ண உடனே டார்ச்சர் ஆகி குறுகிய காலத்திலேயே அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் மேரேஜே ஃபெயிலியர். கவுண்ட் பண்ணிக்கிட்டே பாருங்க, எத்தனை தோல்விகளை சந்திச்சு ஒரு பெண் எவ்வளவு உயரத்துக்கு வந்து மறுபடியும் எவ்வளவு வீழ்ச்சிக்கு போனாங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஸோ அதுக்கப்புறம் அப்படி எப்படி காலப்போக்கில் வந்து அந்த மாடலாக வந்த உடனே ஒரு ஸ்டுடியோவில் கான்ட்ராக்ட் போட்டாங்க. மாடலாக இருந்தாலும் படங்களில் சின்ன சின்ன வேஷம் கொடுத்தாங்க. முதல்ல வந்த ஒரு ஹாலிவுட் படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் டான்ஸ்ல தான் அவங்கள கொண்டு போய் சந்தர்ப்பம் கொடுத்தாங்க. அந்த சாங்ல அவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க.
Anyone can see I care. The way I hold your hand and smile in your direction tells the world my heart is filled with nothing but affection. Lock me in your arms forever. That's a place I want to be. So anyone can see that I belong to you and you belong to me.
It was her first film. இதுல அவங்க ஆடி ஈடி வந்த உடனே அதுல சில பேர் பார்த்தவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அங்கே உள்ள டெக்னீஷியன், கேமராமேன், அந்த யூனிட்ல ஒர்க் பண்ணவங்களாம் அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கேன்னு அப்படியே மெல்ல பரவ ஆரம்பிச்சுது. இதுக்கிடையில அம்மாவும் உயிரோட தான் இருக்காங்க. ஆனா அம்மாவுக்கும் என்ன பேடு ஒரு பேர் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, இந்த அம்மாவுக்கு பிறந்து இந்த பொண்ணு இந்த அம்மாவுக்கு தான் பிறந்தது, ஆனால் அந்த அம்மாவுக்கு லீகலா வெளியில தெரியற ஒரு ஹஸ்பண்ட் டைவர்ஸ் ஆன அந்த ஹஸ்பண்ட் அல்ல. ஏற்கனவே இந்த அம்மா ஆர்கே ஸ்டுடியோடைய எம்டிட்ட வேலை பார்க்கும்போது அவருக்கு பிறந்த உருவான குழந்தை தான் இந்த மர்லின் மன்ரோன்னு ஒரு காசிப். இது எதுக்கு அந்த ஹீரோயின் வந்து அதை பற்றி மர்லின் மன்ரோ அம்மாவை பற்றி கேட்கறதுக்கு அவளுக்கு உரிமை கிடையாது. அவளுடைய வாழ்க்கையில அந்த அம்மா என்ன போராடினாங்களோ அதனால அது அப்படியே மறைக்கப்பட்டது. அது உண்மையா பொய்யான்னு இன்னைய வரைக்கும் தெரியல. மர்லின் மன்ரோவுக்கு உண்மையான அப்பா யாருங்கிறது இன்னைக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்கப்புறம் மர்லின் மன்ரோ அந்த படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என்ன ஆச்சுன்னா, பிளே பாய்னு ஒரு அடல்ட் மேகசின் இருந்தது, ரொம்ப பாப்புலர். பிளே பாயில் ஒரு போட்டோ வந்தாச்சுன்னா வேர்ல்டு ஃபேமஸ். அப்படி ஒரு அடல்ட் மேகசின், அந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நியூட் ஃபோட்டோஸ்லாம் முதல் முறையாக போட்ட ஒரு பத்திரிகை பிளே பாய் தான். பாப்புலரான பத்திரிகை பிளே பாய் தான். அதில் இந்த பொண்ணு மர்லின் மன்ரோ நியூடா போஸ்ட் கொடுத்துட்டா, ரொம்ப சின்ன வயசுலேயே போஸ்ட் கொடுத்துருக்கா. மாடலாக போன இடத்துல ஒரு ஃப்ரண்ட் பேஜ்லேயோ அல்லது உள்ள உள்ள சென்டர் பேஜ்லேயோ எதுலேயோ நியூடா போஸ்ட் கொடுத்துருக்கா, அந்த மர்லின் மன்ரோ இவ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு காசிப் வர ஆரம்பிச்சிருச்சு. வந்த உடனே படத்துல அவளுக்கு இன்னும் பாப்புலாரிட்டி கூடிருச்சு. ஏற்கனவே மாடலா இருந்தவங்க இப்படி ஒரு இதா நியூடா நடிச்சிட்டாங்கன்ன உடனே அந்த போட்டோ வெளியே வந்த உடனே அதுக்கு அந்த பொண்ணு மறுப்பும் சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, இது நான் இல்லைன்னா சொல்லலை. அது பாப்புலர் ஆகி நொட்டோரியஸ் மாங்கல்ல அந்த மாதிரி ஆகி அதனால அவங்களுக்கு ஹாலிவுட்ல பயங்கர டிமாண்ட், எல்லாரும் வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாடலை அந்த பொண்ணு இவ்வளோ அழகா நியூட் போஸ்ட் கொடுத்துருக்க அந்த பொண்ணு, அதனால அவளை நம்ம படத்துல போடுவோம்னு நிறைய படங்கள் புக் ஆக ஆரம்பிச்சது. இப்படி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும்போதே முதல் கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தன் ரெண்டாவது தாரமா வாழ்ந்து அவனுக்கும் மன வேறுபாடு காரணமா அவங்களும் டைவர்ஸ். அதுக்கப்புறம் 3 ஹஸ்பண்ட் மொத்தம் அவங்க வாழ்க்கையில லீகலா வெளியில தெரிஞ்சது 3 முறையில் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் குழந்தையே இல்லை. ஸோ அம்மாவுடைய அரவணைப்பு இருந்தும் அப்பா இல்லை, சிஸ்டர் என்னானே தெரியல. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா அப்படின்னு அந்த சிஸ்டரை தேடி அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்தாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதுல ஒரு குறிப்பு இருக்கு. ஸோ யாருமே ஆதரவு இல்லை. சரி, ஆம்பளைங்க எல்லாரும் வர்றவன் பூரா தன்னை தப்பாக தான் பயன்படுத்துறான், தன்னை செக்ஸ் சிம்பிளாக தான் பார்க்குறாங்க சினிமாவில், தனக்கு ஒரு நல்ல கேரக்டர் இருந்தால் கூட அதுலேயும் ஒரு கவர்ச்சியான ஒரு ஷாட் எடுக்கிறாங்க. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சு பாருங்க, ரொம்ப ஒரு படத்தில் இப்படி ஒரு ஸ்கர்ட் அப்படி தூக்கிக்கிட்டு அப்படி ஒரு போஸ்ட் ஒன்று இருக்கும். அது வந்து ஒரிஜினல் ஹாலிவுட்ல ஒரு படத்துல மர்லின் மன்ரோ பண்ண ஷாட் அது. ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்க நின்றுகிட்டு இருக்கும்போது ரயில் வேகமா போகும்போது அந்த அந்த போன வேகத்துல அந்த ஸ்கர்ட் அப்படி தூக்கிச்சு.
அதை உடனே அந்த டைரக்டர் என்ன பண்ணான், பார்த்துட்டு ரொம்ப கவர்ச்சியா இருக்கு அப்படி அந்த ஸ்கர்ட்டு ஓரளவுக்கு மேக்சிமம் அதை முட்டுக்கு மேல அப்படி தூக்கி உள்ள போட்டிருக்கிற அவங்களுடைய உள்ளாடைகள்லாம் தெரிகிற அளவுக்கு அந்த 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 ஷார்ட் அருமையா அமைஞ்ச உடனே அதை பாப்புலாரிட்டி ஆக்கிட்டான். அதை என்ன பண்ணிட்டான், அவன் பட விளம்பரத்துக்கு இதை போட்டான். இதை பார்த்து தான் ரம்பா ஒரு படத்துல கூட ஒரு பாட்டுல ஏதோ ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, அழகிய இல்லை ஏதோ ஒரு பாட்டுல அப்படி எடுக்கிறது, இதை பார்த்து காப்பி அடிச்சது தான். அவங்க கீழே ஏதோ ஃபேன் கீன் வச்சு ஒரு விண்டோஸ் மாதிரி இருக்கிறதுல ஏறி நின்று கீழே ஃபேன் வச்சிங்கன்னா அந்த ஸ்கர்ட் அப்படி பறக்குங்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஷார்ட் ஒன்று இன்னைக்கும் உலக புகழ் பெற்ற ஒரு ஒரு போஸ்ட் அது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நல்ல கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு, சரி நம்ம வெளியில போய் நடிச்சாதான் நம்மளை மிஸ்யூஸ் பண்றாங்க, நம்மளுக்கு சரியான வேஷம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து சொந்த கம்பெனி ஆரம்பிச்சாங்க. பெரும்பாலும் நீங்க உலகமெல்லாம் நீங்க எந்த கலைஞர்களை பார்த்தாலும் அவங்க சொந்த படம் எடுத்து அதுல ஜெயிச்சு கடைசி வரைக்கும் ஜெயித்து வெற்றியோட வாழ்ந்தவர்கள் ரொம்ப கம்மி. நடிகர்களாகட்டும் நடிகைகளாகட்டும் படம் எடுத்து சம்பாதிப்பாங்க, படம் எடுத்து அதையும் விட்டுருவாங்க. கடனாளியாகி ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில செத்த பல நடிகைகள் உண்டு. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொன்னோம்னா உங்களுக்கு இந்த நேரத்துல சாவித்திரி, அவங்க படம் எடுக்காம வெறுமனே நடிச்சுக்கிட்டு இருந்திருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. படம் எடுக்க போய் வீட்டு மேல கடன் வாங்கி வீடு போய் காரு போய் எல்லாம் போய் அந்த படம் பெரிய லாபகரமாகி வரலை. அதுக்கப்புறம் தோல்வியாகி 2-3 படங்கள்ல டைரக்ஷன் பண்ணி வாழ்க்கை போச்சு. அது மாதிரி KR விஜயெல்லாம் சொந்த படம் எடுத்தாங்க. அவங்கள தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு ஹஸ்பண்ட் இருந்தார், வேலாயுதன் நாயர்னு இருந்தாரு. அந்த நஷ்டத்தையும் தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதார ரீதியான ஒரு பேஸ் இருந்தது. ஆனா சாவித்திரிக்கு அந்த ஹெல்ப் யாரும் இல்லை. ஜெமினி கணேசன் படம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதை மீறி அவங்க எடுத்தாங்க. ஜெமினி கணேசன் படம் எடுத்து கூட சக்சஸ் ஆகல. எம்ஜிஆர் எடுத்து ஜெயிச்சாரே ஒழிய சிவாஜி கணேசனும் படம் எடுத்திருக்கிறாரு. சில படங்கள் வெற்றி, சில படங்கள் தோல்வி. ரஜினிகாந்த் சொந்த படம் எடுத்திருக்கிறாரு, அதுல பெரிய வெற்றி வந்திருக்கா இல்லையாங்கிறது அது ஒரு தனி கதை. கமல்ஹாசன் அதே தான். அதனால நடிகர் நடிகைகள் வெறுமன தன்னுடைய தொழிலை நடிப்போடு அவங்க நின்றுக்கிட்டு அதுல ஒரு பெரிய ஸ்டார்டம் வந்த உடனே அவங்க லைஃபை செட்டில் பண்ணிக்கிட்டு கௌரவமா வாழ்ந்தவங்க ரொம்ப கம்மி. பல நடிகைகள் ஹாலிவுட்ல ஆகட்டும் இந்தியாவில் ஆகட்டும் அந்த நடிகர்கள் நடிகைகள் சொந்த படம் எடுக்க ஆசைப்பட்டு, ஏன்னா நமக்கு அந்த ஃப்ரீடம் இருக்கு, நம்மளே ஒரு கதையை தேர்ந்தெடுக்கலாம், நம்மளே ஒரு டெக்னீஷியனை போடலாம், நமக்கு அந்த கதையில நல்ல பேர் வரும், ஒரு அவார்டு கிடைக்கும், ஒரு ஆஸ்கார் நாமினேட்டட் ஆகும் அந்த படம், நமக்கு நம்ம கண்ட்ரோல்ல இருப்பாங்க அந்த யூனிட்டுங்கிறதுனால அதுல ஆர்வப்பட்டு இறங்கி அடி வாங்கினவங்க தான் நிறைய பேர். அதே மாதிரி மர்லின் மன்ரோவும் அந்த ஃப்ரெண்டு ஒருத்தரோட சேர்ந்து ஆரம்பிச்ச அந்த கம்பெனி பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு படங்களை கொடுக்கல. ஸோ அதுவும் அடி. எத்தனை தோல்வி பாருங்க. ஆனால் அதை தாங்கிக்கிட்டு எந்த ஒரு ஃபோட்டோலையும் எந்த ஸ்டில்லையும் பப்ளிக்ல அவங்க வரும்போது அவங்க முகத்துல ஒரு பிரச்சனையான முகமோ ஒரு ஒரு டிப்ரெஷனோ ஒரு சோர்வோ இருந்ததே இல்லை. எப்போ சிரிச்ச முகத்தோட கலகலப்பா எல்லார்ட்டையும் ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க. யாராவது அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பத்தி கேள்வி கேட்டால் கூட நாசுக்கா பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ரொம்ப கோவப்பட மாட்டாங்க. உடனே இது இல்லைன்னா பொய் சொல்ல மாட்டாங்க. இருக்கலாம் அப்படி சொல்றாங்களா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அவங்க ரொம்ப ஜோவியலான கேரக்டர். ஏன்னா அவங்களோட அஃபேர் வச்சிருந்த ஒரு லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய லிஸ்ட். அதுக்கு இந்த ஒரு எபிசோட் பத்தாது. அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒரு நேரமாவது ஒரு தடவையாவது அவ கூட போய் நான் இருக்கணுமே, அவள் நம்மளை தொற்ற மாட்டாளா, அவ நம்மளை கிஸ் பண்ணிட மாட்டாளான்னு ஏங்கி கிடந்த காலங்கள் உண்டு. மிகப்பெரிய விஐபிஸ்லாம். அதுல John F Kennedy, president of America, அவரே இவங்க கூட ஒரு அஃபேர்ல இருந்தாரு அப்படின்னு ஒரு ரூமர் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு ஆதாரபூர்வமா அதுக்கு சான்றுகள் இல்லை. ஆனா அவருக்கு அப்புறம் அவருடைய கென்னடியினுடைய தம்பியும் கூட இந்த அம்மாட்ட போய், அதாவது அவருடைய பாப்புலாரிட்டியோ அந்த அம்மா அவருடைய இந்த என்னதான் மர்லின்ற பெரிய பாப்புலரான ஆர்டிஸ்டா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அரசியல்ல இருந்ததுனால அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அதனால அவங்களுடைய உதவி இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம். அதனால அவங்களுக்கு ஒண்ணு இவங்க ஆசைப்பட்டு போயிருக்கணும் அல்லது பயந்து போயிருக்கணும். ரெண்டு தானே இருக்கு. இப்ப அரசியல்ல இங்க இருக்கக்கூடியவர்கள் கூட பல பேர் நடிகைகளோட தொடர்பு வச்சு வீடு வாங்கி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வசதி பண்ணி கொடுக்குறாங்க. சரி, இது நமக்கு லைஃப்ல செட்டில் ஆயிடுவோம், நம்ம இந்த நடிப்பு வேண்டாம்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவன் ஒருத்தியோட இருக்க மாட்டான், 2 பேரும் 3 பேருன்னு போவான். அது நீங்க இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டுல கூட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால மர்லின் மன்ரோவுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸ், பிரசிடென்ட்டு, வேற நாட்டு தொழிலதிபர்கள், வேற முஸ்லீம் நாடுகள்ல இருந்து வந்த மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், இவர்களுடைய தொடர்புகள்லாம் ஒரு படத்துக்கு புக் பண்ற மாதிரி வந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒரு ஆசைக்கு இணங்க வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலை இருந்தது. இந்த பீரியட்ல எல்லாம் அவங்க அம்மா மறைஞ்சிட்டாங்க. அவங்க அம்மாவும் நோய் வாய்ப்பட்டு யாருக்கும் உதவியும் இல்லை. தனி ஒரு பெண்ணா போராடி, கூட இருந்த ஆண்களும் சரியில்லை, போராடி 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 டிப்ரெஷனும் வேதனையும் வருத்தத்திலையும் என்ன செய்யன்னு தெரியாம ஒரு ஸ்டேஜ் வருது. கிட்டத்தட்ட அவங்களுக்கு சினிமா துறையில வந்தது 16 வயசுல, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 36 வயசு, 20 வருஷம் அவங்க வாழ்க்கையில எந்த சந்தோஷமும் இல்லை, எந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையலை, பிள்ளைகளும் இல்லையே. ஸோ அதனால 36 வயசு நெருங்கும் போது அவங்களுக்கு ஒரு மெடிசின் எப்பவுமே டாக்டர் கொடுப்பாங்க, ஃபேமிலி டாக்டர் கொடுப்பாங்க. அந்த மெடிசின் ஒரு டோசேஜ் இருக்கு, அதுல ரொம்ப எஃபெக்டிவான மெடிசின் அது. அவ்வளோ காம்போனன்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது ஓவர் டோசேஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா அது ரொம்ப கோமா ஸ்டேஜ் கூட கொண்டு போயிடும்ங்கிற ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. அது ஒரு அளவாக சாப்பிடணும். தூக்க மாத்திரைன்னா ஒரு அளவுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் 50 மாத்திரை எடுத்து போட்டால் எத்தனையோ நடிகைகள் தூக்க மாத்திரையை சாப்பிட்டு இறந்ததா ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா? அதனால அது என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் டோசேஜ் ஓவராக போட்டாங்க. அவங்க ஆல்கஹாலிக்காகவும் இருந்திருக்காங்க, ட்ரிங்க் பண்ணுவாங்க. அதனால அந்த மாத்திரையை போட்டதுனால காலையில் எழுந்திருக்கவே இல்லை. She is dead. அவங்க வீட்டிலேயே ஒரு மெய்ட் சர்வெண்ட் மட்டும் பார்த்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த நேரத்தில் பெரிய அதிர்ச்சி, உலகமே அப்படி ஷாக் ஆச்சு.
ஸோ அவங்க குடும்பத்தில் ஒரு பொண்ணு இறந்த மாதிரி மர்லின் மன்றோ மரணம்னு பார்த்து எனக்கே ஒரு 11 வயசு இருக்கும், நானே 11 இயர்ஸ் இருக்கும் அந்த அந்த அம்மா மர்லின் மன்றோ மரணம்னு நான் தினத்தந்தியில் நியூஸ் பார்க்கும்போது I was 11 years old. அப்போ அந்த அதிர்ச்சியில் உலகமே இப்படி உறைஞ்சு போச்சு, ஹாலிவுட் ஸ்தம்பிச்சு போச்சு. சூசைடுங்கிறது ஒரு ரூமர். அவங்க பர்பஸ்ஃபுல்லாக அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு எண்டும் இல்லை, ஒரு த்ரெஷோல்டு இல்லை, அவங்களுக்கு ஒரு வழியே இல்லைங்கிறதுனால she committed சூசைடுன்னு ஒரு ரூமர் உண்டு. அல்லது ஒரு டோசேஜ் இயற்கையாகவே அவங்க அதிகமாக சாப்பிட்டதுனால it killed her அப்படின்னு ஒரு இன்னொரு ரூமர் உண்டு. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவங்க சில பேரால் மர்டர் பண்ணப்பட்டாங்க, ஒரு பிரச்சனை இருந்தது அவங்களுக்கும் இன்னொரு பெரிய யாரோ ஒரு விஐபிக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு இது இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய பிரசிடென்ட்டோட லிங்க் இருக்கிறதுனால நாளைக்கு அவங்க வெளியில போய் நான் இந்த மாதிரி பிரசிடென்ட் கூட அஃபேர் இருக்குன்னா அவங்களுடைய ரெப்புடேஷன் ஸ்பாயில் ஆகும்னு அவங்க யாராவது பெய்டு கில்லரையோ எதையோ வச்சு அவங்க கொண்டு இருக்கலாம். அப்படி ஒரு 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 தியரி, அப்படி ஒரு காசிப்பும் உண்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, மர்லின் மன்றோ மாதிரி ஒரு அழகான நடிகையை இனிமேல் இந்த திரை உலகம், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ராயில் 1000 பேர் நீங்க சொல்லலாம். ஆனால் மர்லின் மன்றோனுடைய ஒரு அழகும் அவங்களுடைய டான்ஸும் அவங்களுடைய சிரிச்ச முகமும் அவ்வளவு சுறுசுறு துரு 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 துருன்னு இருந்த ஒரு குழந்தைத்தனமான அந்த முகத்துல அந்த வெற்றிக்கு பின்னால இவ்வளோ சோகமும் இவ்வளோ கஷ்டமும், ஜெயிச்சதுக்கு அப்புறமும் இவ்வளோ வாழ்க்கையில ஒரு தோல்வி, ஒரு விரக்தி எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஒரு அருமையான ஒரு பொண்ணை இந்த திரை உலகத்துல அவங்களுடைய புகழும் அவங்களுடைய பணமும் மட்டும் காப்பாத்தாம அவங்கள கொன்றுச்சு. அதாவது ஒரு அழகான கவிதையை ஒரு யமன் கிழிச்செறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஒரு அழகான ஓவியத்தை அழிச்சிட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 36 வயசுல இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாங்க. இன்னைக்கும் மர்லின் மன்றோடைய படங்களை நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அதுக்கப்புறம் பின்னாலதான் வந்தாங்களே ஒழிய அவங்களுடைய இடம் அப்படியே தான் இருக்கு. She's a milestone இந்த ஹாலிவுட்ஸ். அவங்கள வந்து இந்த நிகழ்ச்சியில அவங்கள நினைவு கூர்ந்துட்டு தமிழ்நாட்டு ரசிகர்களை கிறங்கடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்க, யாரும் இல்லை உங்களுக்கு தெரியாம போகாது, சில்க் சுமிதா. அடுத்த எபிசோட்ல சில்க் சுமிதாவனுடைய லைஃப் ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன மன உளைச்சல், என்ன வேதனையில அவங்க எப்படி அவங்களுடைய முடிவு ஏற்பட்டுச்சுங்கிறத அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.
Hello, newcomers. Newcomers, do you want to become a successful filmmaker? Watch the DMA channel. Watch the DMA channel. Senior writer Dinakar is teaching and coaching perfect screenplay for movies. Don't miss this opportunity, guys. Watch, watch, and reach, reach the heights of your goal. This lesson will be your passion wall.